அனைவருக்கும் வணக்கம் காலை ஏழு மணி கும்பகோணத்திலிருந்து அரியலூரை நோக்கி மெல்லிய குளிர்காற்றை கிழித்து கொண்டு அதிவேகமாக சென்றது அந்த எக்ஸ்பிரஸ் ரயில் அந்த ரயிலில் தனது மனைவியோடும் தனது இரண்டு வயது பெண் குழந்தையோடும் பயணித்து கொண்டிருந்தான் நந்தகுமார் நல்ல அழகிய கம்பீர தோற்றத்தோடு கூடிய அவனுக்கு சுமார் இருபத்தி ஏழு வயது இருக்கலாம் காலை பொழுதின் எதிர்காற்று முகத்தில் அறைய இயற்கை காட்சிகள் வேகமாக பின்னோக்கி நகர அதை இனிமையான தருணத்தை ரசித்தபடி பயணித்துக் கொண்டிருந்தான் நந்தகுமார் நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது மனைவி குழந்தையோடு ரயிலில் பயணிக்கும் இந்த பயணம் அவனுக்கு மட்டுமின்றி அவனது மனைவி மற்றும் குழந்தைக்கும் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது அந்த மகிழ்ச்சி நந்தகுமாருக்கு நெடுநேரம் நீடிக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும் அந்த ரயில் சித்தமல்லி ஸ்டேஷனில் ஒரு ஐந்து நிமிடம் நின்றது அப்போது ஒரு பெண் இடுப்பில் ஆறு மாத பெண் குழந்தையுடன் வேகமாக அந்த ரயில் பெட்டியில் ஏறினாள் அவளது சேலை முந்தானையை பிடித்தபடியே இரண்டரை வயது ஆண் குழந்தை ஒன்று பார்ப்பதற்கு மிகவும் லட்சணமாக இருந்த அந்த பெண் கட்டியிருந்த சேலை சற்று கசங்களோடு தான் இருந்தது அவளது சேலை மட்டுமல்ல அந்த பெண்ணின் மனமும் மிகவும் சங்கலத்தோடு தான் இருக்கிறது என்பதை அவளது முகத்தில் தேங்கியிருந்த சோகமே அப்பட்டமாக காட்டியது அது மட்டுமல்ல அவளுடன் கூட வந்த அந்த குழந்தைகளும் அழுக்கடைந்த உடைகளை அணிந்தபடி நன்றாக சாப்பிட்டு பல நாட்கள் ஆகியிருக்கும் எனும் தோற்றத்தோடுவே காணப்பட்டன வேகமாக ரயிலில் ஏறிய அந்த பெண் நேராக நந்தகுமார் அமர்ந்திருந்த இருக்கைக்கு எதிரில் காலியாக இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தாள் வெளி தோற்றத்தை கண்டு மதிப்பிடுவது தானே இந்த உலகத்தின் வழக்கமே அதற்கு நந்தகுமாரின் மனைவியும் விதிவிலக்கு இல்லையே வறிய கோலத்தில் வந்து அமர்ந்த அந்த பெண்ணை பார்ப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களின் மனதில் பரிதாபம் தோன்றாமல் இருக்காது ஆனால் அந்த பரிதாப உணர்ச்சி நந்தகுமார் மனைவிக்கு சற்றும் வரவே இல்லை மாறாக அந்த பெண் வந்து அமர்ந்ததும் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பெட்டியில் காலியாக இருந்த வேறு ஒரு இருக்கைக்கு போய்விடலாம் என்று தனது கணவனான நந்தகுமாரிடம் கூறினாள் கணவன் எழுந்து வர காத்திராமல் தனது பெண் குழந்தையோடு உடனடியாக அவள் வேறு ஒரு இடத்திற்கு சென்று அமர்ந்து விட்டார் ரயிலில் ஏறிய அந்த பெண் அப்போதுதான் தனக்கு எதிரில் அமர்ந்திருக்கும் நந்தகுமாரையை பார்த்தாள் மனதில் சிறிய ஆச்சரிய மின்னல் கீற்றது அவளுக்கு ஆனாலும் அவனுக்கு எதிரில் தான் இந்த கோலத்தில் அமர்ந்திருப்பது அவளை மிகவும் கூனி குறுகச் செய்தது இருந்தாலும் அலைப்பாயும் தனது மனதை அடக்கி கொண்டு அவடம் என்னை தெரிகிறதா என்று கேட்டாள் தனக்கு எதிரே வேகமாக வந்து அமர்ந்த அந்த பெண் என்னை தெரிகிறதா என்று கேட்டவுடன் நந்து நந்தகுமாருக்கு சற்று நேரத்திற்கு என்ன சொல்வதென்றே புரியவும் இல்லை அவனது நிலைமையை புரிந்து கொண்ட அந்த பெண் தொடர்ந்து பேச ஆரம்பித்தாள் நான் தான் தாமரை காலேஜில் உங்களோடு ஒன்றாக படித்தேனே ஞாபகம் இருக்கா நல்லா இருக்கீங்களா என்று அடுத்தடுத்து தனது கேள்விகளை அடுக்கினாள் நந்தகுமாருக்கு அப்போதுதான் அவளை ஞாபகமே வந்தது ஆனாலும் வியப்பில் ஒன்றும் பேச தோன்றாமல் அவன் ஆச்சரியத்தில் திகைத்து போய் இருந்தான் சற்றென்று சற்றென்று சுயநனு வந்தவனாக ஆமாம் காலேஜில் காலேஜிலுடன் படித்த தாமரையா நீ ஏன் ஏன் இப்படி இருக்கிறாய் அப்பொழுது நீ எவ்வளவு ஆடம்பரமாகவும் அழகாகவும் இருந்தாய் இப்பொழுது ஏன் இப்படி இருக்கிறாய் என்று மிகவும் ஆதங்கப்பட்டான் அது மட்டுமின்றி இருவர் மனதிலும் கல்லூரியில் படித்த அந்த நாட்களின் இனிய அனுபவங்கள் படம் போல ஓடியது அடுத்த ஒரு கணம் நந்தகுமாரை உற்று பார்த்துவிட்டு தாமரை பேசத் தொடங்கினார் நந்தகுமார் காலத்தின் கோலம் என்னை எப்படி மாற்றி இருக்கிறது பார்த்தாயா கல்லூரி நாட்களில் என்னிடம் நெருங்கி பழகிய உன்னாலேயே என்னை அடையாளம் காண முடியாத அளவுக்கு நான் இருக்கிறேன் எனது நிலைமை இப்போது எத்தனை முறை உன்னிடம் நான் என் விக்கத்தை விட்டு எனது காதலை சொல்லியிருப்பேன் என் மீது காதல் இருந்தாலும் நீ அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் நான் கேட்கும் போதெல்லாம் மலுப்பலாக ஒரு பதிலை சொல்லி என்னை கடந்து சென்றாயே ஒருநாள் உன்னிடம் நான் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கூறியபோது நீ என்ன செய்த என்ன செய்தாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா படிக்கிற வயதில் திருமணம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் எனக்கு கிடையாது என்று கூறினாய் அன்று நீ அதை நகைச்சுவையாக கூறினாயா அல்லது என்னை தவிர்ப்பதற்காக கூறினாயா என்று எனக்கு தெரியாது ஆனால் போன ஜென்மத்து சாபமோ அல்லது பாவமோ தெரியவில்லை நீ அன்று கூறியபடியே ஒரு விவரம் இல்லாத ஒருவனைத்தான் எனக்கு எனது பெற்றோர்கள் திருமணம் செய்து வைத்தார்கள் கல்லூரி வரைக்கும் படித்த எண்ணெய் அடிப்படை வசதிகளே இல்லாத ஒரு கிராமத்தில் கல்யாணம் முடித்து கொட்டா கொடுத்தார்கள் என் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உடம்புக்கு முடியவில்லை அல்லது வேறு ஏதாவது அவசரம் என்றாலும் கூட பேருந்து வசதியே இல்லாத அந்த கிராமத்திலிருந்து இந்த சித்தமல்லி ரயில் நிலையத்திற்கு நான்கு கிலோமீட்டர் தொலைவு நடந்துதான் வர வேண்டும் அது மட்டுமல்லாமல் எனது குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என கனவு கொண்டிருந்த எனக்கு பள்ளிக்கூடமே இல்லாத அந்த கிராமத்தில் வாழ்க்கை அமைஞ்சது கொடுமையிலும் கொடுமை எந்த அடிப்படை வசதிகள் இல்லாவிட்டாலும் விவசாயத்துக்கு பஞ்சமில்லாத அந்த கிராமத்தில் பயிர் பச்சைகளுக்கு குறைவில்லை எனக்கு மாமியார் மட்டும்தான் மாமனார் இல்லை என் வீட்டுக்காரருடன் பிறந்தவர்கள் ஒரு அக்கா ஒரு தங்கை எல்லோருமே விடிஞ்சா வேலைக்கு ஓடி விடுவார்கள் குடும்பத்தை பற்றியோ எங்களை பற்றியோ யாருக்கும் எந்த அக்கறையும் கவலையும் இல்லை எனக்கு கணவருக்கு என் எனது கணவருக்கு ஆறு ஏக்கர் விளைநிலம் இருக்கிறது விளைச்சலை பார்ப்பதற்கும் கடனை அடைப்பதற்கும் தான் அவருக்கு நேரமே சரியாக இருக்கிறது எங்களுக்கு சரியான சாப்பாடு கிடையாது நல்ல துணிமணிகளும் கிடையாது இது பற்றி எனது கணவருக்கோ எந்த அக்கறையும் இல்லாத போது மற்றவர்களை குறை கூறி என்ன பயன் கல்யாணமான நாள் முதல் இப்போது வரை எனது அம்மா தான் எங்களது நல்லது கட்டத்துக்களை எல்லாம் கவனித்து வருகிறார் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் பஞ்சாயத்து வைத்தும் எனது கணவர் கொஞ்சம் கூட திருந்தவில்லை எனது அம்மாவும் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாமல் மிகவும் மனவேதனையோடு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நீ செத்தே தொலையலாம் என்றும் கூறிவிட்டாள் எனக்கும் அப்படி தான் தோன்றியது எப்படி சாவது என்றுதான் தெரியவில்லை என்னோட நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது நந்தகுமார் என்று சொல்லி தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள் தாமரை என்ன ஆறுதல் சொல்லி அவளை தேற்றுவது என்று தெரியாமல் நந்தகுமார் உணர்ச்சி குப்பலப்பில் மனம் கலங்கி போய் அமர்ந்திருந்தான் பிறகு ஒரு வழியாக சமாளித்து கொண்டு சரிதாமரை நடந்தது நடந்துவிட்டது இனி நடக்க தானே பார்க்க வேண்டும் என்றான் இந்த குழந்தைகளுக்காகவது நீ வாழ்ந்து வேண்டும் இந்த தப்பான முடிவையும் நீ எடுத்து விடாதே குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு தனது பர்சிலிருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அவளது கையில் வலுக்கட்டாயமாகவும் திணித்தான் அதற்குள் அரியலூர் ரயில் நிலையம் வந்துவிட அவசர அவசரமாக அவனிடம் விடை தனது மனைவி குழந்தையோடு ரயிலை விட்டு கீழே இறங்கிச் சென்றான் நந்தகுமார் ரயிலிலிருந்து இறங்கிய தாமரை தனது குழந்தைகளோடு மனம் அழைப்பாய இலக்கின்றி நடந்தாள் அதை தொடர்ந்து வந்த சில நாட்களிலேயே தாமரை தற்கொலையும் செய்து கொண்டு இறந்து போனார் என்ற செய்தி நந்தகுமாருக்கு தெரிய வந்தது அந்த பெண்ணின் இந்த நிலைமைக்கும் தற்கொலைக்கும் தானும் ஒரு வகையில் காரணம்தானே என்ற குற்ற உணர்வு அவனை இன்று வரை வாட்டதான் செய்கிறது நந்தகுமார் தன்னுடைய முன்னாள் காதலியை அந்த ஒரு கோணத்தில் பார்த்த பிறகும் கூட அவளுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல் அவளுக்கு கொஞ்சம் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு தான் மனைவியும் குழந்தைங்களும் அழைச்சிக்கிட்டு வேகமாக அங்கே இடத்த விட்டு போயிட்டான் அதுக்கு பதிலாக நந்தகுமார் வேறு என்ன செஞ்சிருக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காமல் நினச்சேன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட போய் அந்த பெல் மலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் ஃபேஸ்புக்கில் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க என்னுடைய பேஜை வந்து லைக் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் நன்றி வணக்கம்